வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இன்றைக்கி நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து உங்களை எல்லாரையும் சந்திப்பதில் நிறைய சந்தோஷமாக இருக்குது. சாதாரண pregnancy தானே, சாதாரண டெலிவரி தானே, இதுக்கு எதுக்கு இவ்வளோ வந்து பேசுகிறாங்க செய்கிறாங்கன்ட்டு நிறைய பேருக்கு வந்து யோசனைகள் இருக்கும். ஏன் இதை பற்றி இவ்வளோ விலாவாரியாக பேசுகிறாங்க, இவ்வளோ தயக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் முதல் சொன்ன மாதிரி என்னென்னா, முதல்ல வந்து என்னென்னா pregnancy கல்யாணம்னு ஒரு நிகழ்வு நிகழ்ந்தா உடனே ஒரு அடுத்த ஒரு 10 மாதத்துலேயே வந்து கரு உண்டாகி டெலிவரி ஆகி அது ஒரு சுமூகமாக போக வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருந்தோம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து என்னென்னா, அவங்க கல்யாணம் பண்ணிக்கொள்கிறதே வந்து என்னென்னா கொஞ்சம் நாளாகுது. ஒரு 28 29 வயசுக்கு மேலே தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய கேரியர் எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு பிளானிங்குன்னு சொல்லிட்டு 2 பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்க இது குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்படி அப்படியே ஒவ்வொரு காரணங்களாக டிலே ஆகிறப்போ அந்த ஏஜ் வந்து 30 years and above வந்து நடக்குது. அப்படி வர்றப்போ ஸோ pregnancy உண்டாகிறது கஷ்டமாகுது, pregnancy யை கொண்டு செலுத்துறது கஷ்டமாயிடுது, pregnancy டெலிவரி கஷ்டமாயிடுது, அதுக்கப்புறம் டெலிவரி ஆகி குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறது கஷ்டப்படுது. ஸோ இது எல்லாமே காரணம் வந்து என்னென்னா, நம்மளுடைய ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த சிறு வயதில் 20ல இருந்து 25 வயதுக்குள்ளே வந்து கல்யாணம் பண்ணிடணும், அது பெட்டர். என்னைய கேட்டால் வந்து என்னென்னா 18 வயதுலேருந்தே அந்த பெண்ணுக்கு வந்து அதோடைய உறுப்புகள் வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கும். அந்த ஓவரிஸ், அதோடைய ஃபாலிகல்ஸ், அதோடைய குவாலிட்டி ஆஃப் the X, இதெல்லாம் வந்து நல்லா இருக்கிற டைமே வந்து என்னென்னா அந்த குழந்தை வந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆயிட்டா அப்படின்னா அதோடைய குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும், அம்மாவும் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறப்பே வந்து ஈஸியாக வந்து டெலிவரி ஆயிடலாம். ஸோ இப்போ எனக்கு இன்றைக்கி கேட்ட கேள்வி வந்து என்னென்னா, கரு உருவாகாமல் போவதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கரு அப்படின்னா என்ன? கருனா ஒரு கர்ப்பப்பைக்குள்ளே வந்து குழந்தை வந்து டெவலப் ஆகிறது, அதுதான் வந்து கரு அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து என்னென்னா ஏன் டிலே ஆகுது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னென்னா ரீசன்ஸ், இந்த இன்ஃபர்டிலிட்டி, குழந்தை இன்மை அப்படிங்கிறதுக்காண்டி காரணத்துக்காண்டி நம்ம சொல்ல வரோம். இதை வந்து 2 பிரிவாகவும் கொண்டு வந்துடலாம், ஆண்களுக்காகவும் பெண்களுக்காகவும். ஆண்களுக்கு 50%, 50%, பெண்களுக்கு 50%. இப்போது ஆண்களுக்குமே வந்து அதுக்குள்ள ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ் அதிகமாகிறதுனால அவங்களுக்குமே வந்து அந்த விந்தணுக்களுடைய குறைபாடுகள் நிறைய வந்திருக்கிறது. ஸோ அந்த விந்தணுவை வந்து ரெகுலராக பார்க்குறப்ப வந்து நார்மலாக இருந்தாலுமே உள்ளே வந்து அதை வந்து அனலைஸ் பண்ணி பார்க்குறப்போ அந்த கவுண்ட்டு வந்து spermங்கிறது வந்து அந்த அணுக்கள் வந்து கம்மியாகுது. அதோடைய வீரியம் மொட்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம், அதோடைய தன்மை மார்ஃபாலஜி அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து குறைபாடுகள் டெவலப் ஆகுது. ஏன் அப்படின்னா இவங்களுடைய ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ், ஆக்குபேஷனல், அவங்களுடைய ஒர்க் பேட்டர்ன், அவங்களுடைய வேலை செய்கிறவுடைய உஷ்ண நிலைகளை பொறுத்து. மூணாவது வந்து என்னென்னா அவங்களுடைய எடுத்துக்கொள்கிற வந்து உணவு பழக்க வழக்கங்கள், அடிக்கடி வந்து என்னென்னா வெளியில் சாப்பிட்றது, ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கொள்ளாததுனால. ஸோ இதெல்லாம் வந்து மேல் ஃபேக்டர்ஸ். 50% வந்து மேல் ஃபேக்டர்ஸ், 50% வந்து என்னென்னா ஃபீமேல் ஃபேக்டர்ஸ். ஃபீமேல் ஃபேக்டர்ஸில் உள்ள காரணங்கள் வந்து என்னென்னா முதல்ல ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய கல்யாண வயதே வந்து 30 வயதுக்கு மேலே வந்து தாண்டிட்டா ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்பில் வந்து அவங்களுடைய வயதான காலத்துக்கு போயிடுறாங்க. அப்படி போகிறப்ப வந்து அவங்களுடைய குழந்தை பிறப்புக்கான அந்த எக்கோடைய குவாலிட்டி வந்து என்னென்னா குறைவாக வருது. ஸோ எக்கு வந்து குவாலிட்டி கம்மியாகுது. இப்போ வந்து தற்காலத்தில் ரொம்ப ஃபேஷனபிளாக இருக்கிற இந்த PCOD அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ், நீர்க்கட்டிகள் கருமுட்டையில் இருக்கிறதுனால, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனால, அந்த முட்டை சரியாக வெளியே வராததுனால கரு உண்டாகாமல் போகுது. அது போக கீழே கர்ப்பப்பையை சுற்றி நிறைய ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா கர்ப்பப்பை பக்கத்தில் இருக்கிற கரு குழாய்கள் வந்து அடைப்பு வந்து டெவலப் ஆகுது. அதே சமயம் கர்ப்பப்பையிலையுமே வந்து என்னென்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸோ கிருமியோ போய் அண்டி நாடிடுச்சு அப்படின்னா அதுலேயும் வந்து கிருமிகள் தாக்குதலாகி அதுலேயுமே வந்து கரு உருவாகிறத வந்து தடுக்குது. So female factors, male factors ரெண்டு பேருமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து எவாலுவேட் பண்ணாதான் நம்மளுக்கு இவங்களுக்கு இதனால வந்து குழந்தை உண்டாகலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ ஜஸ்ட்டு வந்து ஒரு பேர் வர்றாங்க அப்படின்னா ஃபீமேலை மட்டும் நம்ம வந்து காரணமாக வந்து சொல்லக்கூடாது, ரெண்டு பேரையுமே அனலைஸ் பண்ணணும். அப்போ நம்ம எப்போ வந்து அவங்கள அனலைஸ் பண்ணணும்? கல்யாணமாகி ஒரு வருடம் வந்து தாம்பத்திய வாழ்க்கை எந்த விதமான தடுப்பு முறைகளும் அவங்க பின்பற்றாமல், அதாவது unprotected intercourse for at least 1 year, ஒரு வருட காலத்தில் வந்து இருந்து அவங்களுக்கு வந்து குழந்தை உண்டாகலை அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் தான் ஏன் வந்து குழந்தை உண்டாகலைங்கிற காரணங்களை வந்து நாங்கள் எல்லாத்தையுமே பிரிச்சிருவோம். ஆண்களுக்கான காரணங்கள், பெண்களுக்கான காரணங்கள். ஸோ அந்த காரணங்களுக்குள்ளே ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா, அதை நோக்கி நம்ம வந்து பயணித்தோம் அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.